இதுதான் தமிழாக்கள் வாசிக்கிற இடமா பாருங்க. உள்ளால் பீச்சுக்கு போது வந்து துர்கா கணேசன் சொல்ற பீச் பாருங்க. கோடிக்காரன் இடத்துக்கு வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறேன். என்னடா சர்ச்சில் போய் விசாரிக்கட்டாம், அங்கே வந்து இந்த இலங்கை தமிழ் ஆக்களை பற்றி தெரியுமாமன்றவ அவையில தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறேன். இந்த வீடுகளை பாருங்க, இலங்கையில் இருக்கிற கிராமிய முறைப்படியே இருக்குது, கிராமத்து முறைப்படி. தைரியமான வேர் போல. எங்கேடாப்பா சர்ச்சு? இனி சர்ச்சுக்கு போய் நான் தேடணுமோ? ஃபாதரத்தை தான் கேட்க வேண்டியது. பெரிய பெரிய கதை தான் அன்றைக்கு. என்னண்டா என்ன வகடி என்றா அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் உணாக்களை பார்க்கலாம். அதோட இது வந்து இலங்கை தமிழாக்கள் இல்லை, இலங்கை தமிழாக்களை வசிக்கிற இடம் வேறு ஒரு கேம்ப் ஒன்று இருக்கான். கேம்ப் வந்து சின்ன சின்ன வீடுகள் மாதிரி. இப்போ அவையில தான் தேடி போய் கொண்டிருக்கிறேன். பாப்போம் எங்கே இருக்கிறோம்னு சொல்லி. சின்ன சின்ன வீடுகள் மாதிரி கிடந்தாண்டா சர்ச்சில் போய் விசாரிக்கட்டாமன்றவன். என்னடாப்பா இதுக்குள்ள யாருமே இல்லையோ? அடி வாங்கி நானும் போய் வீடியோ எடுத்து போடுறதான். என்ன சம்பவம் நடக்க போகணுன்னு எனக்கு தெரியல. பாப்போம். இதில் ஒரு ஆட்டோ இருக்குது, வனிலா கடை இருக்கா இங்கே, வேளாங்கண்ணி. எதுடாப்பா சர்ச்சு? அது சரி, கரண்ட் கம்பிக்கு மேலே தொங்கி இது படிச்சுட்டு இருக்கு. இலங்கை தமிழாக்களை பார்க்க வந்தால் காணவே இல்லையே. இந்த சர்ச்சில் போய் ஃபாதர்கிட்ட எப்படி கேட்குறது? ஃபாதர் அடித்து கிடைக்க மாட்டாரோ? கேட்டு பார்ப்போம். மினி பஸார். அப்பா நிறைய பேர் நிற்கிறோம். சிஎஸ்ஐ. ம் இதுகெல்லாம் நான் வீடுகள். அடப்பாவிகளா, அட இதுதான் வீடுகள் பாருங்க. கேம்பு, தமிழ் சர்ச் ஆலயம். எப்படியான வீடுகள்லாம்னா இலங்கை தமிழ் ஆக்கள் இருக்கிறோமா. இது அதுக்குள்ள போய் என்ன எடுத்துடுற? தமிழ் தமிழ்னு கேட்டால் காதை பற்றி போடுவாங்க கன்னடாக்காரங்க. அதுதான் பிரச்சனை. அடப்பாவியல், அவன் இந்த இடத்த காட்டி விட்டுருக்கான். ஆள் அடி வாங்க போகிறேன்னு தெரியல. கேமம் கேட்டால் என்ன பண்ணுறான்னு தெரியலை. பார்ப்போம். கோவில்
ನಮ್ಮ ಕನ್ನಡ, ತುಳು, ಹಿಂದೂ.
துளுவா? ஆ, இலங்கை ஆக்கள் இருக்கு நம்ம இங்கே.
இங்கே தமிழ் ஆள் இருக்கார், நிறைய இருக்கார்.
ஆ, இதுக்குள்ளுக்கு போனால் பார்க்கலாமோ?
இதெல்லாம் இங்கே பார்த்து கேட்டால் பார்த்து சொல்லுவார்.
சரியா, thanks. இதுதான் தமிழாக்கள் வசிக்கிற இடமா பாருங்க. இல்லாட்டியும் தமிழாக்களை பார்த்த மாதிரி எல்லாரும் தமிழ் தானே. குட்டி குட்டி வீடுகள் பாருங்க, கேரளா முறைப்படி அடி வாங்க போகிறோம் இந்த இடத்துக்குள்ள. இது எனக்கு மலேசியாவில் ஒரு இடத்துக்கு போன ஞாபகம் பெறுது. கேமை கேட்டு காதை பற்றி போட்டுட்டா சட்டி சம்பவம் தான். யார் யார் இருக்கிறாங்களோ தெரியலைங்க. ஆனால் இந்த பாதை எங்கே போகுது? இந்த ரோடு எங்கே போகுது?
ரோடு கொட்டார் கிராஸ்.
கொட்டை கிராஸா?
ஆ
இது இலங்கையில் ஸ்ரீலங்கா சிலோன்லேருந்து வந்து தமிழாக்கள் எங்கே இருக்காங்க?
Road
Ceylon Ceylon Sri Lanka people.
சொல்லுங்க.
Sri Lanka இல்லையா இங்கே?
ம் ஆ போகணும்.
இப்படி போனால் போகலாமா அங்கே? சரி சரி, thanks அண்ணா.
சீக்கிரம் சத்தா போடும்.
யாராவது மாட்ட மாட்டாங்களா? துளு பீப்புளாம். ஐயோ நாயல் நிற்கிதே. இலங்கை என்ன ஸ்ரீலங்கை ஒருத்தரைங்க காணல. இது ஒரு கிராமத்துக்குள்ளுக்கு தான் வந்து நிற்கிறேன். மங்களூர் தமிழாக்கள் வசிக்கிற கிராமத்து பகுதி. இலங்கை தமிழ் மட்டும் இல்லை, எல்லாரும் கலந்திருக்கிறோம். நாய் வேட்டையாட போகுது. எந்தெந்த ஊரோ ஐயோ. அம்மா இந்த ரோட்டு எங்கே போகுது?
ಹಾಂ,
ரோட்டு எங்கே போகுது? மெயின் ரோட்டுக்கு போகலாமா?
ಹೀಗೆ ಹೋಗಿ ಟರ್ನ್ ಆಗಿ, ಇಲ್ಲಿ ಉಂಟಲ್ಲ ಟರ್ನ್ ಆಗಿ ಅಲ್ಲಿ ಸೀದಾ.
ஆஹா, Thanks. இது அவர் வந்த வீடியோ போட்டவர் இந்தியா கலா அண்ணா தான், இந்தியன் சிட்டிசன். அவங்கள இங்கே இருக்கிறாங்க, எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. ஆமாம், கார் பார்க்கிங்க வேறு எப்படி அந்த இந்த பாதை எங்கே போகுது? மாலுன்னு இது மெயின் ரோடா? ஃபர்னிச்சர் என்னண்டா அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் அவ்வளோ வீடுகளும் இருக்குது. கேரளா முறைப்படி இலங்கை முறைப்படியே கட்டியிருக்கேன் பாருங்க, கிராமத்து முறைப்படி. இதுக்குள்ளுக்கும் போகுதாகும் வீடுகள். ம், சர்ச்சுக்கு போய் கதைச்சா தான் சரி.
இதான் ஒரு பஸ் போகுது.
In one hundred fifty meters, turn right onto second B Cross Road.
இப்போ Temple bridge மேலே போக போகிறோம் அங்கே.
Take the next right onto second B Cross Road.
Temple temple ah temple. நீங்கள் மங்களூரோ?
In six hundred meters, turn right.
மங்களூரா? O
Bengaluru Surathkal ಅರಿಯಾ?
ஆ
Surathkal ಅರಿಯಾ? Surathkal Surathkal ಇನ್ನೊಂದು ಏರಿಯಾ ಉಂಟು.
ah இங்கிலீஷ் பாஷை தெரியும் இங்கிலீஷ்.
ಹಾಂ, ಇಂಗ್ಲೀಷ್ ಹಿಂದಿ ಬರ ಇಂಗ್ಲೀಷ್
ஆ ஓகே. சுனாக்கல்.
Surathkal Surathkal
Ah
N I ಟಿಗೆ ಕ್ಯಾಂಪಸ್ ಅರಿಯಲ್ಲ? ಎನ್ I ಟಿಗೆ ಇಲ್ಲ.
I am from Sri Lanka.
ಹಾಂ, Sri Lanka
Sri Lanka. Yeah yeah. உங்கள் சந்து வந்து காலையெல்லாம் அங்கேருந்து ரிட்டர்ன் ஆட்டோ உண்டா?
ಅವ್ರ ಇಲ್ಲ.
அங்கேருந்து ஆட்டோ இல்லையா? பஸ்ஸு?
Bus time time.
அப்போ என்னட்டு வாரது?
ಹಾಂ, ಕೆಟ್ಟು ನಾಲ್ಕು
டென் மினிட்ஸ் வெயிட்டிங் கம் வருவீங்களா?
ಟೆನ್ ಮಿನಿಟ್ಸಾ?
ஓ ஃபோட்டோ வந்துடுவேன்.
ಲೇಟ್ ಆಗಲ್ಲ. ಫೋಟೋ
ஆ ஃபோட்டோ எடுக்கிறேன் பாரு.
ಡ್ರಾಪ್ ಎവിടെ ಡ್ರಾಪ್?
அங்கே அங்கே ஆட்டோ இருக்குமா?
ಹಾಂ, ಅವ್ರ ಹಂಗೆ ಗಿಟ್ಟಿಲ್ಲ, ಹಿಂಗೆ ಜಂಕ್ಷನ್ ಲೆಫ್ಟ್
நான் வரணும் இங்கே பிரிட்ஜ் தாண்டி வரணுமா?
ಆಂಟಿ
ஓ ஓகே ஓகே. பழைய காலத்து மாதிரி.
Take the next right, then slight left. Slight left, then slight left.
ம் டெம்பிள் டெம்பிள் இதெல்லாம் வரணும் வேணாம் junction.
Junction.
Okay. Ah B ஏரி அங்கே வந்துட்டோம் பாருங்க.
Slight left. In three hundred meters, turn left.
இதோ பாருங்க ஏரி. ஐயையோ ரோட்டு சரியில்லையே. ஆ வீடுகள் ரோட் உதவாது.
Take the next left, then turn left.
அடப்பா, இதைத்தான் பிரீச்சன் இருக்காங்களோ. பரவாயில்ல, போயிட்டு நடந்து வருவோம்.
போனா?
ஆ ஆ மழை பெய்யாதுல.
Turn left, then slight left.
ಲೆಫ್ಟಾ?
ஆ left, right left. Yeah
Take the next left.
ten fifteen minutes wait பண்ணுவீங்களா?
ಹಾಂ.
வெயிட்டிங் போட்டு நான் வருவேன், போயிட்டு அதுலேயே நிற்பேன்.
ನೋಡಿ.
Last
In five hundred meters, turn left.
ഇവിടെ വീട്ടുണ്ടോ?
turn left. ஆ
ഇവിടെ என்ன வீட்டுண்டா?
யூடியூபர் அந்த ரிவர் பாயிண்ட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க வந்தேன்.
யூடியூபர்.
இது என்ன, இது வீடா?
ஆ அது வீடு.
வீடோ? ஆ
சரி, வீடு.
கேம்பு இதுவா? ஸ்ட்ரைட் லெஃப்ட் தான் இருக்கு. அந்த இடம் தான் போல.
போகல.
போகலாதா? ஓகே, அதுக்காண்டி தான் வாங்க போகிறேன். இலங்கை தமிழாக்களை தேடி எங்கே வந்திருக்கேன்? சந்து வந்துடலாம் மாட்டோக்காரன். ஐயையோ, அந்த அந்த இடம் தான் போனா சரி. போகாதா? இதால் அப்படி இல்லாத, இதால் அப்படி இல்லாத பெரிய வாகனம் போயிருக்கேண்ணே. சரி,
Take the next left, then turn right.
Left straight
அந்த ரோடு விட வரும். லெஃப்ட் ரைட்டு ரோடு நல்ல இருக்கு.
ஸ்ட்ரைட். ஐயா ஐயா, இது இது இது
இந்த ரோடு வரும். ஆ.
turn left left left. ஆ straight தான் இருக்கு கொஞ்சம்.
Take the next right, then your destination will be on the left.
இது இது இதில் நிப்பாட்டுங்க. இந்த அதில் நிப்பாட்டுங்க. வா உள்ள இதில் நிப்பாட்டுங்க. போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஓடியாரா. Wait five to ten minutes I will come back. என்னண்டா தமிழாக்களை தேடி இப்போ ஏரிக்கு பக்கத்தில் வந்திருக்கேன். இதெல்லாம் சுற்று மாதிரில் இந்தா இருக்குது. இதெல்லாம் போனவர் அடப்பாவியலா கூகுள் மேப்பை பார்த்து இங்கே வந்து சேர்ந்துட்டேன். பின்னுக்கு ஆட்டோக்காரன் காசு கொடுக்கல, எனக்கு இழைச்சி உட்காந்து வரான். நான் சொன்னா பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அட பாக் மாய்க்கிருந்த வந்து அக்கௌண்டையும் காணையில்.
Head.
என்ன நடந்தான்னு சொன்னால், நான் இப்போ இலங்கை தமிழாக்கள் தேடி போனான் தானே. போக அதுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போட்டுது. நான் ஒரு ஒரு சேர்ச் ஒன்று காட்டினேன். அந்த சேர்ச்சுக்குள்ளுக்கு போனேன். போக இலங்கை தமிழ் ஆக்கலன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கணும்னு சொல்லி அதில் சொல்லி நான் யாழ்ப்பாணம் அப்படி இப்படின்ட்டு. பிறகு பார்த்தா சர்ச் ஃபாதர் சொன்னார், இல்லை இல்லை தாங்கள் இலங்கையில் தாங்கள் சுத்த தமிழன்னு சொல்லி. என்ன பிரச்சனைனா இங்கே யார் யாரை வந்து
Your destination is on the left.
யார் யார் வந்து தமிழ் யார் யார் வந்து கனடான்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. தமிழோ தமிழோன்னு பேசுகிறாங்க தாங்களுக்கு கனடான்னு சொல்லி. இந்த ஆட்டோக்காரன் தான் இதுக்குள்ள இந்த நல்ல வேலை ஆட்டோ. நீங்கள் மேங்களூரோ? மேங்களூரா? அது என்னது?
ಯಾವುದು?
அது எலக்ட்ரிசிட்டியா?
ಅದು ಗ್ಯಾಸ್ ಗ್ಯಾಸ್ ಇದು.
கேஸ். ஆ இங்கே கேஸ் இருக்கோ?
ಹಾಂ, ಅದು ಗ್ಯಾಸ್, ಪೆಟ್ರೋಲ್, ಡೀಸೆಲ್ ಟ್ಯಾಂಕ್ ಆಗ್ತದೆ.
ஆ ஓகே. யாருமே இல்லை.
இங்கே வீடு கம்மி இல்லை, வீடு இல்லை ಹತ್ರ.
ஆ ஓ வீடு இல்லை ஒன்றும்.
ಅನ್ನ ನಾಳು ಉಂಟಲ್ಲ.
அங்கே வெயிட்டிங் சார்ஜ் வேறு போதுன்னு எல்லாம் சுற்றி காட்டுறேன். கள்ள பேர் இதான். இங்கே இதுக்குள்ள இருக்க வீடுகளை பாருங்க. மங்களூருக்கு போகிற பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்குன்னு சொல்லி கேட்டால் மங்களூரில் இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கே கொண்டு வந்து நிப்பாட்டி போட்டு போட்டாங்க. அதான் நூறுரூவா எடுத்துருக்காங்களோ.
பார்ட்டி ஆஃபீஸ் போமா? ஸ்டேட் பேங்கோ ஸ்டேட் பா. இலங்கை தமிழரை தேடி போய் ஏமாற்றம் தான் வந்துட்டு. எங்கள் உள்ள இரவு சாப்பாடு பிரியாணி எல்லாம் சாப்பிடுவோம் வாங்கோ. ஞாயிற்றுக்கிழமை இந்த இரவு சாப்பாடு கஸ்டர்ட் தான். இதுக்குள்ளுக்கு நிறைய சாமான் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறோம். போய் குடிச்சு பார்ப்போம். ஆ ஒரு ஸ்ரீலங்கா ஆ jaffna உள்ளாலான்னு சொல்கிறோம். கடற்கரை பகுதிக்கு போகிறதுக்கு வந்து பஸ் எடுத்து போக போகிறேன். இப்போ மேங்களூர்லான் இருக்கேன். இன்றைக்கு கடைசி நாள் மேங்களூரில். இங்கிலீஷ் தமிழ் கைக்காட்டா ஸ்டேட் பேங்கு ஹஸ் ஹஸ்ராகோட் கோழிக்கோடு. ஐயா கோழிக்கோடுக்கெல்லாம் போதாம் பஸ்ஸு. கேரளா இஞ்சி உள்ளால் பீச்சுக்கு போது வந்து துர்கா கணேசன் சொல்கிற பீச் பஸ் எடுக்க போகிறோம் பாருங்க. உள்ளால் பீச்சு உள்ளாலா உள்ளால் உள்ளால் பீச்சுக்கு போகுது பஸ் பாருங்க. இந்த பக்கத்தால் போகுது. உள்ளால்ன்ற வந்து ஒரு பாலத்தை தாண்டி கடந்து போகணும். உள்ளாலா உள்ளாலான்றது வித்தியாசமான பேர் பாருங்க. நேராக போனால் உடுப்பி மும்பை, உடுப்பி மும்பைக்கு போகிறதுக்கு பாதையும் இருக்கு பாருங்க.
இந்த பக்கம்லாம் செருப்பு கடையெல்லாம் எந்த இடம் பார்த்தாலும் நல்லா இருக்கு பாருங்க, குப்பையே இல்லை.